ரோகிணி வந்து திருட்டு நகையை வாங்கி கொடுத்து இப்போ விஜயாவை கொஞ்ச நேரத்தில் ஜெயிலுக்கு அனுப்பிட பார்த்தாங்க. இப்போ வசமாக சிக்கிறாங்க ரோஹிணி. சிறகடிக்க ஆசை அடுத்தது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்க. காரணம் என்னென்னா, விஜயாவும் பார்வதி அம்மாவும் நம்ம சிந்தாமணி வீட்டுக்கு போனோன்னே ஃபங்க்ஷன் வீட்டுக்கு அவங்க கெஸ்ட்டு ஒரு ஆள் வரவும் அந்த சேட்டம்மா இவங்க விஜயா போட்டிருந்த நகையை பார்த்துருந்தாங்க. இந்த நகை உங்களுக்கு எப்படி கிடைச்சது, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது என் நகை, என் மலேசியா உள்ள மருமவா கொடுத்தா அப்படின்னு சொல்லவும் தூக்கி வாரி போடுது அவங்களுக்கு. உங்கள் மருமவா வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்தாளா? இது வெளிநாடுலாம் கிடையாதுமா, இது என்னோட நகை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வாக்கிங் போகும்போது என்கிட்ட வழிப்பறி உள்ளவங்க பறிச்சுட்டு போயிட்டாங்க. அது பாருங்க, உங்கள் மருமவா அவள் திருட்டுக்காரி கூட சாகாசம் வச்சுருக்கான்னு நினைக்கிறேன், அதான் உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லவும் விஜயாவுக்கு தூக்கி வாரி போடுது. உடனே மாஸ்டர் இது என்ன அப்படின்னு சிந்தாமணி கேட்குறாங்க. எதை கேட்டோன்னே நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம விஜயா. உடனே நீங்கள் இப்போ என்கிட்ட என் நகையை தரலைன்னா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. எதை கேட்டோன்னே பயத்தில் நம்ம விஜயா கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. மாஸ்டர் நில்லுங்க, மாஸ்டர் நில்லுங்கன்னு சிந்தாமணி அம்மா சொல்கிறாங்க. விஜயா கோவத்தில் வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே ரோஹிணிக்கு, எங்க அந்த ரோஹிணி எங்கங்க அப்படின்னு அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க. உடனே ரோஹிணியா இங்கே தான் இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணாமலை. உடனே ரோஹிணி கூப்பிட்டு வெளியே வந்தோடனே ரோஹிணிக்கு நாலு அடி விழுது. இந்த நகையை எங்கே வாங்கின அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டி என்ன ஆண்டி என்ன என்னை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. நீ செஞ்ச காரியத்துக்கு மலேசியாவில் இந்த சேலை வேற கையில் கொண்டு வந்திருக்க, இந்த சேலை வந்து மனோஜி ஆசையாக கொடுத்தேன்னு சொல்லி என்கிட்ட என் பிள்ளைகிட்ட கொடுத்து ஏமாத்தலாம் நீ பாக்கியா? இந்த சேலை வந்து இப்படிலாம் கொடுத்து நீ என் பிள்ளை கூட சேர விட்டுருவேன்னு நினச்சியா? மூளை மூளை உன்னை சேர விட மாட்டேன் நீ செஞ்ச காரியத்துக்கு அப்படின்னு ரோஹிணியை பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. பயங்கரமாக அவமானப்பட்டுட்டமேனு அசிங்கப்பட்டு நிற்கிறேனே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே விஜயா நீ எதுக்கு இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு, ஏங்க இவ கொடுத்த நகை வந்து ஆமாம் இப்போ கொடுத்தா ரோஹிணி, அது உனக்காண்டி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாலே ரோஹிணி. ஆமாங்க அது திருட்டு நகை, இவ எங்கேயோ போய் திருடிட்டு வந்து என் கழுத்தில் போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் என்னை ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. என்ன சொல்கிற விஜயா? ஆமாங்க அங்கே வந்த இந்த சிந்தாமணியோட ஃப்ரெண்டு ஒருத்தி சேட்டுக்காரி, அவள் கொஞ்சம்னா என்னை ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் தூக்கி வாரி போடுது ரோஹிணிக்கு. உடனே ரோஹிணி பார்க்குறாங்க, அந்த சிட்டி நம்மளை ஏமாற்றிட்டானேன்னு. ரோஹிணி நீ படித்த பொண்ணு தானம்மா, நீ கொஞ்சம் யோசித்து வாங்க வேண்டாமாம்மா, நீ என்னம்மா இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. உடனே அங்கிள் நான் தெரிஞ்சவங்ககிட்ட தான் வாங்கினேன், தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கினாலும் இவ்வளோ விலை கூடினதை கம்மியான ரேட்டில் வரும்போது தெரிய வேண்டாமா அப்படின்னு கேட்கவும் மீனா முத்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போனா அந்த நகையை கொடுத்தா தான் அந்த ஒரு லட்ச ரூபா வாங்க முடியும். ஏம்மா ரெண்டு லட்ச ரூபாக்குள்ளதை ஏமாற்றிட்டு போனவங்க திரும்ப அந்த நகையை வாங்கிட்டு வந்தால் நம்ம போலீஸ் ஸ்டேஷனை எங்கள் அம்மா உள்ளே பற்றி விட போகிறீங்களா அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே முத்து இதில் தலையிடாதீங்க அப்படின்னு ரோஹிணி கோவப்பட்டு பேசவும் ரோஹிணி மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க விஜயா. இதுக்கு எனக்கு என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது, எனக்கு ரெண்டு லட்ச ரூபா நீ கொடு அப்படின்னு விஜயா வந்து கோவத்தில் சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இப்போ ரோஹிணி முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் நண்பர்களே போக போகுது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.